Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
திமுக ஆட்சினே ஊழல் ஆட்சி. இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கு அப்போ அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் ஊழல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, திருந்தவே இல்லை. திரு கருணாநிதி இருக்கும் போதும் அரிசி போற அரிசி பேர ஊழல், பூச்சி மருந்து ஊழல், வீராண ஊழல், ஊழல் ஊழல் என்று ஊழல் ஊற்றுக்கண்ணே திமுக தான். இவை வந்து எங்க மீது குற்றம் சுமத்துறாங்களே, என்ன தகுதி இருக்குது? இன்னைக்கு டாஸ்மாக், இன்றைக்கு மத்திய அமலாக்கத்துறை அவர்கள் வந்து அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை செய்த பொழுது ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருப்பதாக பத்திரிகையில செய்தியெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது யார் மந்திரி உங்களுக்கு தெரியுமா? பத்து ரூபானா யாரு? ஆ, செந்தில் பாலாஜி. பத்து ரூபாய்னா கிராமத்திலிருந்து நகரம் வரை தெரியாதவர்களே இல்லை. அப்படி முத்திரை குத்தப்பட்டது. எப்படி ஐஎஸ்ஐ முத்திரை மாதிரி ஒரு மந்திரிக்கு குத்து முத்திரை குத்திட்டாங்க. அந்த பத்து ரூபா மந்திரி கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி மூணு நாள் பத்திரமா இருந்துட்டு வந்திருக்கார். இருக்கிற வேண்டிய இடத்துல பத்திரமா இருந்திருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மாக் கடையில கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் கடை இருக்குது. அதுல எந்தெந்த பார் அதிகமாக சேல்ஸ் ஆகுதோ அந்த பாரெல்லாம் கரூர் கோஷ்டி, கரூர் கம்பெனி அங்க ஏலத்தை எடுத்து அவர்களை வந்து அங்க போய் அந்த பார் நடத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கு ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் இன்றைக்கு விற்பனை ஆகுது மது பாட்டில். தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்பனை ஆகுது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி டாஸ்மாக்கில் மட்டும் முறைகேடா செய்ததுல திமுக மேலிடத்துக்கு போகுதுன்னு சொல்றாங்க. பதினஞ்சு கோடி வந்துட்டு இருந்தது. மாசத்துக்கு எவ்வளவு? நானூத்தி ஐம்பது கோடி. வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இந்த பத்து ரூபா பாலாஜி கிட்ட இருந்து அந்த மேலிடத்துக்கு போயிருக்குதுன்னு எல்லாம் செய்தி தகவல். அப்படின்னா எத்தனாயிரம் கோடி வந்திருக்கிறோம் கணக்கு போடுங்க. அது மட்டும் இல்ல, பல வழியில கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அமலாக்கத்துறை தோண்டி துருவி எடுத்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அதன் அடிப்படையில் தான் திமுக அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் திரு பல்வேல் தியாகராஜன் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஆடியோவில் ஒரு செய்தி வெளியிட்டார். எல்லாத்துக்கும் வலைதளம் வந்திருக்கும், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த நேரத்தில் சொல்லுவது பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் குறிப்பிடுகிறார், திரு சபரீசன் அவர்களும் திரு UDHAYANIDHI அவர்களும் முப்பதாயிரம் கோடியை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று திணறிக் கொண்டிருப்பதாக அவர் செய்தி வெளியிட்டிருக்கார். இதுவரைக்கும் பதிலே இல்லை. இவ்வளவு கொள்ளையடிச்சா அந்த கொள்ளையடித்த பணமெல்லாம் இருக்குது என்று அந்த திமுக அமைச்சர்களுக்கு அமைச்சரே சொல்லிட்டாருன்னா அது உண்மைதானே? உண்மைதானே? இதுவரைக்கும் முதலமைச்சர் மறுக்கவே இல்லையே.
ஆக இப்படி மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து இன்றைக்கு அவர்கள் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வரட்டும், நாங்க பார்த்துக்கிறோம், பார்த்துக்க. நாட்டு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. பத்து ரூபாய்னா யாருன்னு தெளிவா சொல்ற அளவுக்கு நாட்டு மக்கள் இருக்கும்போது அவ்வளவு விவரம் தெரியாத மக்கள் அந்த மக்கள். நீங்க எப்படியெல்லாம் ஊழல் செய்து முறைகேடு செய்து சம்பாரிச்சீங்களோ அந்த பணத்தை எல்லாம் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.